ஓம் ஆர்த்திய ஆர்த்தியுமி யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் இந்த பதிவு தமிழ் புத்தாண்டுக்கான சிறப்பான பணங்களை காணவிருக்கிறோம் வருகின்ற குரோதி வருடம் பன்னிர ராசிக்கும் எப்படிப்பட்ட சிறப்பான பணங்களை அளிக்க இருக்குது என்பதை வந்து நம்ம அந்த பதிவுகளில் தெளிவாக காணவிருக்கிறோம் அன்பர்கள் பதிவை முழுமையாக கேட்டு இதை சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடுகளையும் சாத்வீக பரிகாரங்களையும் பின்பற்றி இந்த ஒரு வருடத்தை திறம்பட கடந்து வந்துடலாம் விருச்சக ராசி விருச்சக லகணத்திற்கான பலன்களை காண இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் எப்படி வந்து சிறப்பான பலன்களை விருச்சக ராசிக்கு அழிக்க இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப அருமையான வருடம் அப்படின்னு வந்து சொல்லலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் அர்த்தாஷ்டம சனியில் அல்லல் பட்டு கொண்டிருந்தோம் அப்படின்னு சொல்லி கொண்டிருந்தவர்கள் விருச்சகம் எங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குதா அப்படின்னு பெரிய கேள்விக்குறியாய் கேட்டவர்களுக்கெல்லாம் இப்பொழுது ஆச்சரியக்குறி போடும் அளவிற்கு ரொம்ப சிறப்பான கிரக நகரவர்கள் அப்படின்னு சொல்லலாம் விருச்சகம் வீரு நடை போடும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் ஐந்தில் ராகுவும் பதினொன்னில் கேதுவும் நல்ல நாணபலம் புத்தி பலம் எல்லாம் இருக்கும் தொழில நல்லா சிறப்பாக உத்வேகமா செயல்படக்கூடிய ஆற்றல் திறமை அதிகரித்து காணப்பட்டாலும் கூட ஒரு பயமும் குழப்பமும் இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் சனீஸ்வர பகவான் நாலாம் இடத்துல அமர்ந்து நல்லா சொத்து இருக்கு சொகை இருக்கு வசதி வாய்ப்பு இருக்குது வண்டி இருக்கு கார் இருக்கு இருந்தாலும் மனசுல நிம்மதி இல்லையே உறவுகள் கிட்ட ஒரு இணக்கம் இல்லையே அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கின்ற நிலையெல்லாம் இப்பொழுது மாறும் ஏன்னா குருவானவர் ஏழு என்ற இடத்துக்கு வரார் பூரண சுவர் உங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஐந்துக்கு உடையவர் இப்போ வந்து ஏழு என்ற இடத்துல அமர்ந்து உங்கள் ராசியை பார்த்து வலுப்படுத்தி ஒரு சுப ஒளியை பாய்ச்சு கொண்டிருக்கிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம் அவருடைய சிறப்பு பார்வை எங்க விழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்னு ஒன்னு மூன்று ஜெயமே ஜெயம் அப்படின்னு சொல்லலாம் கர்மாவின் கர்மாஸ்தானமான மூன்றாம் இடத்திற்கு குருவின் சிறப்பு பார்வையான ஒன்பதாம் பார்வை கிடைக்கும் போது எப்படி இருக்கும் அடிதூள் அட்டகாசம் தொழில் திருமணம் வேலை வாய்ப்பு இது வரைக்கும் குடும்ப உறவுகள்ல இருந்த பிரச்சனை குடும்ப உறவு இந்த என் குடும்பத்தோடு இணைவேனா எனக்கும் மனைவிக்கும் ஒரு பெரிய பனி மூட்டம் மாதிரி புகை மூட்டம் மாதிரி ஒன்றா தான் இருக்கும் ஆனால் குடும்பத்துலக்குள்ள அவ்வளோ சண்டை சச்சரவு பூச்சல் அப்படின்றதெல்லாம் நீங்கி இப்பொழுது வந்து நிறைய அண்டர்ஸ்டாண்டிங் வரும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் போய் லவ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏற்கனவே நான் சொன்ன தான் தொழிலில் என்ன விதமான மாற்றங்களும் ஏற்படுத்தி கொள்ளலாம் அது ஊர் மாற்றம் இடமாற்றம் ப்ரொஃபஷன் மாற்றம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான பழங்களை தரும் ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு வந்து தொட்டதெல்லாம் பொண்ணாகும் அப்படின்னு வந்து சொல்லலாம் கணவன் மனைவி நல்ல இணக்கம் கோர்ட் வரைக்கும் டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணவங்க கூட இப்போ மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் ஒன்றிணைவது இல்லை மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் பிரிவது குழந்தை பாக்கியம் இது வரைக்கும் வந்து குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் சிறப்பான குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கப்பெறுவது குழந்தை பா பிறப்பிற்கான ஒரு வைத்தியம் கை கொடுப்பது அனைத்துமே சிறப்பாக இருக்கும் உங்கள் எண்ணிய எண்ணங்கள் லட்சியங்கள் ஆசைகள் அனைத்தும் பூர்த்தியாகும் ஆடம்பர அத்தியாவசிய பொருள் சேர்க்கை அதே போல் பெண்களுக்கு வந்து சுப நிகழ்வுகள் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது சுப பேச்சுவார்த்தைகள் எல்லாத்தையும் நீங்கள் முன்னணி செய்வது வயதில் மூத்தவங்களுக்கு நல்ல தேக ஆரோக்கியம் கிடைப்பது நல்ல உடல் பொழிவு அகமும் புறமும் வந்து நல்ல தேஜஸ் ஆகிடும் அகத்தில் உங்களுக்கு மகிழ்வு இருந்தால் தான் அது புறத்திலும் வெளிப்படும் அப்படின்னு வந்து சிறப்பாக சொல்லலாம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு இந்த காலகட்டம் விருச்சகத்திற்கு ஒரு பணம் வரவு அதே போல் ஒரு சொத்து பிரச்சனை இருந்தால் தாய் தந்தையுடைய இருந்த இணக்கங்கள் அதாவது சுணக்கங்கள் நீங்கி இணக்கங்கள் இருப்பது பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனை நீங்குவது வழக்குகள் இருந்தால் வழக்குகளில் வெற்றி அனைத்துமே சிறப்பான பலன்கள் சுப காரியங்களுக்கும் சுப செயல்பாடுகளுக்கும் உத்தியோக மாற்றத்திற்கும் பொருளாதார மாற்றத்திற்கும் வாழ்வில் ஒரு படி வந்து முன்னுக்கு செல்வீர்கள் இந்த சட்டாஷ்டம சனியை கூட நீங்கள் அதிர்ஷ்டகரமான சனியாக மாற்றி உங்கள் வாழ்வில் வந்து மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை காணக்கூடிய காலம் ஏன்னா விருச்சகம் ரொம்ப கஷ்டப்பட்டாச்சு கடவுளே பார்த்தாரு இனிமே தம்பி உன்னை சோதிக்க முடியாது போடா வச்ச டெஸ்ட்லாம் நீ பாஸ் ஆகிட்ட அப்படின்னு அவ்வளோ கஷ்டம் இனிமே கஷ்டப்படுறதுக்கு அவங்க ஒன்றுமே இல்லை சனி என்ன பண்ணுவாருன்னா நிறைய சோதனைகளை கொடுப்பாரு நம்ம அந்த சோதனையையும் பொறுமையாக இருந்து சாதனைக்குரிய பாதையாக மாற்றிக்கொள்ளும் பொழுது உங்களுடைய முயற்சிகளை பார்த்து வியந்து அவர் கொடுக்க போகிற பலன்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நித்திய பலன்களை நிரந்தரமாக தந்து சுபீட்சமாக வாழ செய்யக்கூடிய அவர் தான் அவர் தான் முயற்சிஸ்தானாதிபதி சுகஸ்தானாதிபதி அப்போ பொண்ணும் பொருளும் இருந்தால் மட்டும் போதுமா சுகம் எங்கே எங்கே என்ற கேட்டதெல்லாம் இப்பொழுது அனைத்தும் சுகமே சுகமே மன நிறைவே அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான காலகட்டம் அடுத்து வரக்கூடிய ஒரு ஒரு ஆண்டு காலகட்டம் குரோதின் வருடன்னு பேரில் தான் இருக்குது ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் குதூகலமான ஆண்டு அப்படின்னு வந்து சொல்லலாம் உணவு பழக்க வழக்கங்களில் மட்டும் முறையாக கையாண்டுடுங்க நம்ம நேரம் தவறி சாப்பிட்றது அதே போல் இந்த கார உணவுகளை அதிகமாக எடுத்துக்கிறது இதை மட்டும் தவிர்த்துட்டு முறையான இயற்கை உணவுகளையும் பாரம்பர உணவுகளையும் மேற்கொண்டு உடல் பயிற்சியில வந்து முறையாக கையாண்டு வரும்பொழுது உங்களுக்கு அனைத்துமே நற்பலன்கள் அப்படின்னு சொல்லலாம் விருச்சக ராசிக்கார அன்பர்கள் வந்து இந்த காலகட்டம் நீங்க ஆலங்குடி சென்று வழிபடுவதும் குரு வழிபட்ட ஈசனை வழிபட்ட தலமான திட்டக்கு சென்று வழிபடுவதும் உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை ஏற்படுத்தி தரும் சாத்வீக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு வரியவர்க்கு உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க உங்களுக்கு அபரிமிதமான பலன்கள் உங்களுக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் அக்ஷய அப்படியே இப்படியே அள்ளி தரா மாதிரி உங்களுக்கு பலன்கள் மட்டுமே உறுதி இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்க சுய ஜாதகத்துல இப்போ என்ன ரசாபுதி நடக்குது அதற்கு எதற்காக உங்களை ஊக்கப்படுத்துதல் திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டும்தான் நான் செல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் விருச்சக ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்